அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி T N P S C டாப்பிக்கில் திரு வி கல்யாணசுந்தரனார் அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த லெசன் வந்து ninth standard old book old புக்கில் இருக்குது. சரி வாங்க இப்போ லெசனுக்குள்ளே போகலாம். திரு வி கல்யாணசுந்தரனாரின் தமிழ் பணி. சீரிழமை திறம்பியந்த செம்மொழியான தமிழ் மொழியை தமிழகத்து மேடைகளில் ஏற்றி தமிழை தென்றலாக தவழச் செய்தவர்களுள் குறிப்பிடத்தக்கவர் திரு வி கல்யாணசுந்தரனார். அவர் தமது தங்கு தடையற்ற மேடை பேச்சாலும் இயல்பான மொழி நடையாலும் தமிழை பட்டி தொட்டிகளெல்லாம் பரப்பி தமிழ் தென்றல் என போற்றப்பட்ட பெருந்தகையர். இவருடைய பிறப்பும் கல்வியும். இவர் சென்னைக்கு அருகேயுள்ள துள்ளம் என்னும் ஊரில் விருத்தாச்சலனார் சின்னம்மையார் அவருக்கு மகனாக இருபத்தாறு எட்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணாம் நாள் பிறக்கிறாரு. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள வெஸ்லி பள்ளியில் படிக்கிறாரு. உடல்நலக்குறைவினால் நான்கு ஆண்டுகள் இடைவெளிக்கு பிறகு மீண்டும் அதே பள்ளியில் சேர்ந்தார். எனினும் தவிர்க்க முடியாத காரணத்தினால் இறுதித் தேர்வினை அவரால் எழுத இயலவில்லை. ஆயினும் கதிரவேலர் என்பாரிடம் தமிழ் பயில்றாரு. இலக்கியங்களையும் சைவ சிஸ்தான் சித்தாந்த சாஸ்திரங்களையும் கற்பதில் பேரார்வம் கொண்டார். தமிழ் பற்று எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்பதனை மூலமூச்சாக கொண்டு வடமொழி சொற்கள் கலவாமல் தூய தமிழிலேயே பேசவும் எழுதவும் வேண்டும் என வற்புறுத்தினார். அதனை நடைமுறையில் பின்பற்றி அவரும் வாழ்ந்து காட்டினார். பிறமொழி அறிவு. நமது உடல் நலத்தை பேண வேண்டும் என்று குறிப்பிட்டால் பிறர் உடல் நலத்தை கேடு சூழ வேண்டும் என்று பொருள் கொள்ளக்கூடாது. அதுபோலவே தமிழை வளர்க்க வேண்டுமென்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருளன்று என்பார். அதற்கேற்ப தாமும் ஆங்கில மொழியில் ஆழ்ந்தகன்ற புலமை பெற்றிருந்தார். காந்தியடிகள் தமிழகம் வந்த போதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர் இவரே. இந்த லைன் வந்து ஒரு முக்கியமான கொஸ்டின், அடிக்கடி வந்து ரிப்பீட் ஆகுது. காந்தியடிகள் தமிழகம் வந்த போதெல்லாம் அவரது மேடை பேச்சினை யார் மொழிபெயர்த்தார் அப்படின்ட்டு கொஸ்டின் வரும். இவர் இளைஞர்களுக்கு அறிவுரை சொல்கிறாரு. இளைஞர்களுக்கு தமிழ் உணர்வு ஊட்டும் நோக்கில், இளைஞர்களே, உங்கள் தமிழ்தாய் நேற்று பிறந்தவள் அல்லல், இன்று பிறந்தவள் அல்லல், அவள் மிக தொன்மையுடையவள், கலைகளை உடையவள். அவளையா கொல்வது, தாய்க்கொலை புரிவதா தமிழர் வீரம்? வீரத்துக்குரிய தங்கள் இளமுகம் நோக்கி கேட்கின்றேன். நேற்றும் இன்றும் பிறந்த நாடுகளையும் கலைகளையும் ஓம்பவும் பெருக்கவும் அவ்வந்த நாட்டவர் முயன்று வருகின்றனர். நாமோ பழம்பெரும் நாட்டை மறைக்க பார்க்கின்றோம். தமிழ் இறந்த பின் தமிழ் மண் மட்டும் இருந்தென்ன, மொழி இறந்துபடின் நாடும் இறந்துபடுமன்றோ? உலகிற்கே ஒருபோது நாகரிகத்தை வழங்கிய மாண்பு வாய்ந்த ஒரு பெரும் நாட்டையா மறப்பது, அதனையா மறைப்பது? இளைஞர்களே, தமிழுலகின் இழிந்த நிலையை ஓருங்கள், ஓர்ந்து உங்கள் பொறுப்பை உணருங்கள். ஓர்ந்துன்னா என்னன்னு அர்த்தம்? தமிழ் தாயை புது போர்வையில் ஒப்பனை செய்து அரியாசனம் அமர்த்த சூழ்கொண்டெழுங்கள், எழுங்கள், பழந்தமிழ் வீரத்துடன் எழுங்கள் என்று அறைகூவல் விடுப்பார்.
பேச்சுப்பணி. எழுத்து மட்டுமல்ல, தமது பேச்சாலும் தமிழ் வளர்த்த பெருமகனார் இவர். திருவிகா நடை என்றே ஒரு தனிநடையை நடைமுறைப்படுத்தும் அளவுக்கு பேசுவது போலவே எழுதுவது, எழுதுவது போலவே பேசுவது என்னும் முயற்சியில் இவர் வெற்றி கண்டவர். திருவிகா வெல்லுஞ்சொல் இன்மையறிந்து உணர்ச்சி சொற்களை கோர்த்து கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் விரும்பும் வண்ணம் பேசுவதில் வல்லவர். அறிஞர் அண்ணா உள்ளிட்ட அக்கால இளைஞர்களை உணர்ச்சிமிகு பேச்சினால் தம்பால் ஈர்த்து மேடை தமிழின் முன்னோடியாக திகழ்ந்தவர் திருவிகா. எழுத்துப்பணி. உரைநடை எழுதுவது எனது தொழில் என்னும் அளவிற்கு உரைநடைக்கு அவர் மதிப்பு கொடுத்தார். அவருக்கு வாய்த்த மொழிநடை மலை என தமிழுலகில் ஓங்கி உயர்ந்துள்ளது என்பார் தோப்போ மீனாட்சி சுந்தரனார். இதுலேருந்து கொஸ்டின் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அவருக்கு வாய்த்த, அதாவது திருவிக்காவுக்கு வாய்த்த மொழிநடை மலை என தமிழுலகில் ஓங்கி உயர்ந்துள்ளது என்றவர் யாருன்னு கொஸ்டின் கேட்பாங்க. இதனால் இக்கால தமிழ்மொழி நடையாளராக மதிப்பிட்டு காணும் அளவிற்கு சீரிய மொழிநடையில் அவரின் மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை அல்லது வாழ்க்கை துணை நலம், இமயமலை அல்லது தியானம் முதலிய நூல்கள் அவரது கற்பனை திறனையும் சீர்திருத்த ஈடுபாட்டையும் உயர்ந்த நடையையும் வெளிக்காட்டுகின்றன. இதெல்லாம் அவர் எழுதின நூல்கள். அதாவது மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, வாழ்க்கை துணை துணை நலம், இமயமலை அல்லது தியானம் ஆகியவை. உரைநடை நூல்கள்: முருகன் அல்லது அழகு, சைவத்திரவு, சைவத்தின் சமரசம், கடவுட்காட்சியும் தாயுமானவரும், ராமலிங்க சுவாமிகள் திருவுள்ளம், தமிழ்நாடும் நம்மாழ்வாரும், நாயன்மார் வரலாறு, தமிழ் நூல்களில் பௌத்தம், காதலா முடியா சீர்திருத்தமா, என் கடன் பணி செய்து கிடப்பதே, இந்தியாவும் விடுதலையும், தமிழ்ச்சோலை, உள்ளொளி என்பன இவர் இயற்றிய இன்ன பிற உரைநடை நூல்கள். இதில் வந்து வந்து மேட்ச் the ஃபாலோவிங்கில் கேட்பாங்க. இந்த நூலெல்லாம் கொடுத்துட்டு இதில் எது அவர் இயற்றாத நூல் அப்படின்ட்டு அதுக்கு வேறு நூலை கொடுப்பாங்க. அதை நம்ம மேட்ச் பண்ணி அதுக்கு ஆன்சர் பண்ணணும். உரைநடை நூல்களை பற்றி பார்த்தோம். அவர் இயற்றிய செயல் நூல்களை பற்றி இப்போ பார்ப்ப பார்க்க போகிறோம். முருகன் அருள் வேட்டல், திருமால் அருள் வேட்டல், கிறித்துவின் அருள் வேட்டல், அருகன் அருள் வேட்டல், உரிமை வேட்டல், பொதுமை வேட்டல், பொருளும் அருளும் அல்லது மார்க்சியமும் காந்தியமும் ஆகியன இவரது செய்யுள் நூல்கள். இதழ் பணி. தேசபக்தன், நவசக்தி என்னும் இதழ்களின் வாயிலாக தொழிலாளர் முன்னேற்றம் பெற பாடுபட்டவர். இவர் நடத்தின நியூஸ் பேப்பர் இதெல்லாம் தேசபக்தன், நவசக்தி. அதற்காக தமது ஆசிரியர் பணியையும் துறந்தார். தமது வீறு கொண்ட தமிழ் முழக்கத்தால் சிதறி கிடந்த தொழிலாளர்களை ஒன்றிணைத்து தொழிலாளர் இயக்கம் கண்டார். அது இவர் வந்து தொழிலாளர்கள்லாம் ஒன்றிணைத்து ஒரு யூனியன் மாதிரி ஃபார்ம் பண்ணுறாரு. தமிழ் வாழ்வினர். திருவிகா தம் சிந்தனை, சொல், செயல் நிலையால் சுத்த சன்மார்க்கியாக சமய புதுமையாளராக விளங்கி அருந்தொண்டாற்றினார். எழுபது வயதாகி உடல் தளர்ந்து படுக்கையில் இருந்த போதும் வளர்ச்சியும் வாழ்வும் அல்லது படுக்கை பிதற்றல் என்னும் நூலை மு வரதராசனின் வரதராசனாரின் உதவியுடன் வெளியிட்டார். இதுலேருந்தும் கொஸ்டின் வர சான்ஸ் இருக்குது. அவர் வந்து உடல் தளர்ந்து படுக்கையில் இருந்தபோது எழுதின நூல் என்னன்னு கேட்பாங்க. அதுக்கு யார் துணை புரிஞ்சாங்க அப்படின்னு கேட்பாங்க.
அவர் வாழ்நாளின் இறுதி வரை தமிழை தன் மூச்சாக கொண்டு தமிழ் பணியாற்றினார். மணம் முடித்த ஆறே ஆண்டுகளில் அவர்தம் மனைவி கமலாம்பிகை அம்மையாரை இழந்தார். தனிமையில் வாழ்ந்து வந்த அவரிடம் நண்பர் ஒருவர், மனைவியை இழந்து தனிமையில் வாழ்வது கடினமாக இல்லையா என கேட்டார். அதற்கு நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் என கூறினார். இதுலேருந்தும் கொஸ்டின் வரும், நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் அப்படின்னு கூறினவர் யார் அப்படின்ட்டு. திருவிகா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் பதினேழாம் நாள் தமது எழுபத்தோராம் வயதில் தமிழ் மூச்சுக்கு விடை தந்தார். அவர் விட்டு சென்ற தமிழ் மூச்சை நாமும் சுவாசித்து வாழ்வோம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு செப்டம்பர் பதினேழாம் நாள் இவ்வுலக வாழ்வை நீக்கிறாரு. தன்னுடைய எழுபத்தோராவது வயதில் தமிழ் மூச்சுக்கு விடை தந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து திருவிகா பற்றின டாப்பிக்கை வந்து பார்த்தோம். இது போன்ற தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.